நம்ம சேனல்ல இருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுள் ஒரு நாள் கழுதையை படைத்து அதனிடம் சொன்னார், நீ ஒரு கழுதை, காலை முதல் மாலை வரைக்கும் நீ உழைக்க வேண்டும். உன்மேல் சுமைகள் இருக்கும். நீ புல்தான் சாப்பிட வேண்டும். உனக்கு அவ்வளவுக்காக அறிவு இருக்காது. நீ 50 வருடங்களுக்கு வாழ்வாய் என்று சொன்னார் கடவுள். இதற்கு கழுதை சொன்னது, நான் கழுதையாக இருக்கிறேன், ஆனால் 50 வருடம் ரொம்ப அதிகம், எனக்கு 20 வருடம் போதும் என்று கழுதை சொன்னது. கடவுள் கழுதையின் ஆசையை நிறைவேற்றினார். அடுத்து ஒரு நாயை படைத்து அதனிடம் சொன்னார், நீ மனிதனின் வீட்டை காக்கும் காவலன், அவனுடைய அன்பு தோழனாக இருப்பாய். மனிதன் உண்ட பிறகு உனக்கு கொடுப்பான். நீ 30 வருடங்களுக்கு வாழ்வாய். இதற்கு நாய் கூறியது, கடவுளே, 30 வருஷம் ரொம்ப அதிகம், எனக்கு 15 வருஷம் போதும் என்று சொன்னது நாய். கடவுள் நாயின் ஆசையை நிறைவேற்றினார். அடுத்த கடவுள் குரங்கை படைத்து அதனிடம் சொன்னார், நீ ஒரு குரங்கு, மரத்திற்கு மரத்தாவ வேண்டும். நீ வித்தைகளை காட்டி மற்றவர்களை மகிழ்விப்பாய். நீ 20 வருடங்களுக்கு வாழ்வாய் என்று கடவுள் சொன்னார். இதற்கு குரங்கு கூறியது, 20 வருஷம் ரொம்ப அதிகம், 10 வருஷம் போதும். கடவுள் குரங்கின் ஆசையை நிறைவேற்றினார். கடைசியாக மனிதனை படைத்து அவனிடம் சொன்னார், நீ ஒரு மனிதன், உலகில் உள்ள 6 அறிவு ஜீவன். நீ மட்டுமே உன் அறிவை கொண்டு மற்ற மிருகங்களை ஆட்சி செய்வாய். உலகமே உன் கையில் இருக்கும். நீ 20 வருடங்களுக்கு வாழ்வாய் என்று கடவுள் சொன்னார். இதற்கு மனிதன் கூறினான், 20 வருஷம் ரொம்ப குறைவு. கழுதை வேண்டாம் என்ற 30 வருடங்களையும், நாய் வேண்டாம் என்ற 15 வருடங்களையும், குரங்கு வேண்டாம் என்ற 10 வருடங்களும் எனக்கு கொடுத்து விடு என்று கடவுளிடம் வேண்டினார். கடவுள் மனிதனை ஆசையை நிறைவேற்றினார். அன்று முதல் மனிதன் முதல் 20 வருடங்களை ஜாலியாக வாழ்கிறான் மனிதனாக. கல்யாணம் செய்து கொண்டு அடுத்த 30 வருடங்களை கழுதை போல் எல்லா சுமைகளையும் தாங்கிக் கொண்டு அல்லும் பகலும் உழைக்கிறான். குழந்தைகள் வளர்ந்த பிறகு அடுத்த 15 வருடங்களுக்கு அவன் வீட்டு நாயாக இருந்து அனைவரையும் பாதுகாத்து கொள்கிறான். மிச்சம் மீதி உண்டு சாப்பிடுகிறான். வயதாகி ரிட்டையர்டான பிறகு குரங்கு போல 10 வருடங்களுக்கு மகன் வீட்டிலிருந்து மகள் வீட்டிற்கும், மகள் வீட்டிலிருந்து மகன் வீட்டிற்கும் தாவி தாவி தன் பேர குழந்தைகளை வித்தைகளை காட்டி மகிழ்விக்கிறான். இப்போ தெரியுதா நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம்னு? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.